அதிமுக கட்சியின் 40வது வருட தொண்டர் முத்திரை சங்கத்தின் பொதுச் செயலாளர் தொழிலதிபர் வி. ஜெயகோபி அவர்கள் கட்சியில் இருந்து விலகினார். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோவில்குப்பம் பகுதியில் நீண்ட காலமாக வசித்து வரும் தென்னிந்திய முத்திரை சங்க பொதுச் செயலாளர் டாக்டர் வி. ஜெ. கோபி அவர்கள் கடந்த 40 வருடங்களாக அதிமுக கட்சியில் உறுப்பினராக இருந்தார். இன்று அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக கட்சியில் இருந்து விலகி பூந்தமல்லி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா மக்கள் முன்னேற்றம் கழகத்தில் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் ஏழுமலை அவர்கள் முன்னிலையில் கட்சியில் இணைந்தார். செய்தியாளர்களை சந்தித்த தொழிலதிபர் முத்திரை சங்க பொதுச் செயலாளர் வி. கோபி அவர்கள் தெரிவிக்கையில், 40 ஆண்டு காலம் அதிமுகவில் வெறும் தொண்டனாக பணியாற்றிய நான் என்றும் அம்மாவின் தீவிர விசுவாசி என்றும் அம்மாவுக்காக மட்டுமே நான் அதிமுகவில் இருந்தேன் என்றும் கடந்த நாட்களில் எங்களுடைய சமுதாயத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட மனுக்கள் ஒன்று கூட நிறைவேறவில்லை. அதை பற்றி தீவிரமாக கூட விசாரிக்காத முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடவில்லை. அந்த மனுக்களை பற்றி தீவிர விசாரணை செய்யவில்லை. இதனால் நான் மன உளைச்சலில் கடந்த 4 ஆண்டு காலமாக இருந்து வந்தேன். இந்நிலையில் இன்று என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக கட்சியில் இருந்து வெளியேறி அம்மா முன்னேற்றம் கழக கட்சியில் நான் இணைகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அண்ணன் டிடிக்கு
டிவி அண்ணன் டிடிவி அண்ணன் டிடிவி நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி அம்மாவின் புகழ்.
சொல்ல சொல்ல.
அண்ணன் டி.ஏ. ஏழுமலை எம்எல்ஏ.
அண்ணன் இங்க பாரு. அப்பாவோட சேர்ந்து கட்சி பணி செய்யணுமா? மாவட்டம் பக்கத்துல.
கடந்த 40 வருஷமா கட்சியில இருக்கேன் அதிமுக. எங்க அப்பா முன்னாடி, எங்க அப்பா வந்து கட்சியில சேர்த்துட்டு போனாங்க 84ல. இப்போ வரைக்கும் 61 வயசு எனக்கு, 40 வருஷமா கட்சியில இருக்கிறேன். நான் கடந்த 10 வருஷமா அண்ணா தொழிற்சங்கத்துல ஒரு போஸ்டிங் கேட்டுட்டு இருக்கேன். 10 வருஷமா பார்க்காத மினிஸ்டர் கிடையாது. எடப்பாடி அண்ணன்ல இருந்து இவர் ஓபிஎஸ்ல இருந்து மொத்த ஜெயக்குமார் மினிஸ்டர், இருக்கிற லீடர் மினிஸ்டர் எல்லாரையுமே பார்த்தாச்சு. இது வரைக்கும் ரமணா மொத்த பேரையும் பார்த்து ஒரு போஸ்டிங் கொடுங்க அண்ணா தொழிற்சங்கத்துல, தொழிலாளர்கள் இதெல்லாம் பண்ண சொல்லி கேட்டு கேட்டு 10 வருஷமா வெறுத்து போயிட்டு ஒருத்தரோட போஸ்டிங் கொடு. இன்ன வரைக்கும் நான் தொண்டை 40 வருஷமா.
நான் வந்து லட்சக்கணக்கான ரூபாய் பணம் செலவு பண்ணிருக்கேன் கட்சிக்காக. நான் கட்சியிலேருந்து ஒரு பைசா இன்ன வரைக்கும் நான் தொழில் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா இது வரைக்கும் பண்ணாதால யாருமே. ரெண்டாவது கடைசியா விசாரிக்கிறப்ப தென்னிந்திய முத்திரை சங்கத்தோட நான் செக்ரட்டரியா இருக்கேன் 10 வருஷமா. முத்திரை சங்கம்னாவே எடப்பாடி என்னன்னு பிடிக்காதுன்னு சொன்னாங்க. அதனால டிடி அண்ணன் இருக்காங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்காங்க, நல்ல மதிக்கிறவங்க கிட்ட சேர்ந்துருவாங்க. எனக்கு வந்து புரட்சி தலைவர் வந்து என்னோட ரிங்டோன் வந்து மொத்தம் பாருங்க புரட்சி தலைவர் தான். என்னோட மீடியாவில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர், அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் அம்மா. ஏன்னா அவங்க இருக்கிற வரைக்கும் நான் எதுவுமே போஸ்டிங் கூட கேட்கல, ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு அதை பற்றி கவலையே பண்ணல நாங்கள். இப்போ 10 வருஷமா எடப்பாடி அண்ணா வந்து எங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணல, எந்த அதை பிடிக்கவே இல்லை சுத்தமா. அவங்க என்ன நாங்கள் அலைஞ்சு அலைஞ்சு மிச்சம் இங்கே திருவள்ளூர்லேருந்து 40 கிலோமீட்டர் செலவு பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு போய் போய் அத்தனை மனுஷன் மாற்றி மாற்றி பார்த்துட்டு வெறுத்து போயிருக்கேன். ஒரு 50 கிலோ இருக்கும் என்னோட பேப்பருக்கு நான் கொடுத்த மனுங்க. அதனால வெறுத்து போயிட்டு உட்காந்துட்டேன் இன்னைக்கு.